ஒரு மோடி அடக்கிறதுக்கு இந்த நாட்டில் யாருமே இல்லையா? என்ன வேணாலும் பண்ணுவார். நாங்க வருத்தப்படுறோம். இதுக்கு காரணம் நாங்க எங்களை போன்ற கேட்டு நாய்கள்லாம் வந்து இந்த மாதிரி மோடி மாதிரி ஆட்களை விட்டு நாட்டை கொடுத்துட்டு ஜனநாயகத்தை ஒழிச்சு கட்டிட்டு தற்கொலை தான் சாகும். இந்த தீர்ப்பு வந்த பிறகு தான் அவருக்கு தைரியமா ஒப்புகை சீட்டை எண்ண வேண்டியதில்லைன்னு உடனே அவருக்கு தைரியம். வாக்கேந்திரன் கைக்கு வந்துருச்சு, இனிமே ஜாலி தான் ஜாலி தான். ராகுல் காந்தி போற இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க, ராகுல் காந்திக்கு ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அதை ஓட்டா மாத்த தெரியலையே அவருக்கு. வாக்கு எந்திரத்துக்கும் இது செல்போனுக்கு என்னங்க வித்தியாசம்? இந்த சிம் கார்டு எடுத்து அந்த சிம் கார்டை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அப்ப நடக்கிற தேர்தல் இது ஒரு கண்துடைப்பு நாடகம் தான் சொல்றீங்க.
பைத்தியக்காரத்தை நாங்கள் நம்பினாங்க, நம்மளை விட முட்டாளி யாருமே இல்லை.
இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் பேசுற மோடிக்கு வந்து தேர்தல் ஆணையர் நோட்டீஸ் அனுப்பாம கட்சி தலைமைக்கு ஜேபி நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புறது எந்த அளவு நியாயம்?
முதலாளிக்கு எப்படிங்க அனுப்புவாங்க? பொண்டாட்டி வச்சு வாழ்றதுக்கு வக்கு இல்லாத ஒருத்தன் அவனுக்கு ஒரு கோயில், அவனுக்கு ஒரு கடவுள் அப்படின்னு கும்பிடுறாரு. இந்த தேர்தல் மக்களுக்கும் வாக்கு எந்திரத்துக்கும் மத்தியில் நடக்கிறது. வாக்கு எந்திரம் வந்து மோடி கையில் இருக்குது. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் தேர்தல்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர்கள் dr.Kantharaj அவர்கள். வணக்கம் சார். தேர்தல் ஒப்புகை சீட்டு என்ன கோரும் வழக்கை நேற்று உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. இது வந்து எதிர்கட்சிக்கு பெரிய அடி அப்படின்னு மோடி வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக மோடி வாக்கு எந்திரங்களை நம்பித்தான் நிற்கிறாருங்கிறது இதுல இருந்து ப்ரூவ் ஆகுது. மக்களுடைய வாக்குகளை நாங்கள் வந்து வாக்கு எந்திரத்தின் மூலமாக சரி செய்து விடுவோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல இருந்தே வச்சுக்கிற குற்றச்சாட்டு. எல்லாருக்கும் அந்த சந்தேகம் தான். அவர் சந்தோஷப்படுறது வந்து இந்த நல்லா தெரியுது. வாக்கு எந்திரத்தை என் கையில் வச்சுக்கிட்டு பார்த்தியா இனிமேல் என்ன பண்ணிடுவீங்கன்னு கேட்குறாரு. ஆக முதல்ல இருந்து நான் சொன்ன அதே கருத்து தான். இந்த தேர்தல் மக்களுக்கும் வாக்கு எந்திரத்துக்கும் மத்தியில் நடக்கிறது. வாக்கு எந்திரம் வந்து மோடி கையில் இருக்குது. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் தேர்தல் முடிவாகும்.
அப்ப ஜனநாயகம் செத்து போச்சுன்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
ஜனநாயகம் இருந்திருந்தாலும் செத்து போகும். என்னைக்கு மோடி கையில நீங்க ஆட்சி கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு அது போயிடுச்சு. இல்லாட்டி போனால் அவர் வந்து பார்லிமெண்ட்ல வந்து கடைசி மீட்டிங்ல நாங்கள் 400 இடத்தில் வெற்றி பெறுவோம்னு எந்த தைரியத்துல சொன்னார்? விவசாயிகள் வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி 10 சஃப்தர்ஜங் ரோடுக்கு முன்னாடி வந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். கவலைப்படாம ராமர் கோயிலை திறக்கிறார். மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிப்போங்கிற கட்டாயத்தில் இருந்தாக்கா அந்த மாதிரி செஞ்சிருப்பார் அவரு. அவங்க கிட்ட காலில் விழுந்து தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்லாம் கேட்டிருப்பாரு. என்னைக்காவது ஒரு நாள் மக்களை பார்த்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருக்காரு? ஒரு வார்த்தை அவர் கேட்டதில்லை. மக்களை பார்த்து எங்களுக்கு வாக்களிங்கன்னு அவர் சொன்னதே இல்லை. இதெல்லாம் செஞ்சிருக்கோம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்டதே கிடையாது. அவன் அயோக்கியன் இவன் அயோக்கியன் இதைத்தான் சொல்லிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க முடிவு எடுத்துட்டோம் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொன்னதே வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணார்.
தேர்தல் ஆணையத்துக்கு கட்டளை இட்டார். As prime minister I demand 400 seats victory in elections அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனர் சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் இந்த வேலையை செஞ்சு நல்லா தெளிவாகவே தெரியுது. எலெக்ஷன் கமிஷனுடைய போக்குகள் பூராமே தெரியுது.
ஆரம்பத்துல தேர்தல் கமிஷனை நம்ம நம்பணும், அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை நம்ம நம்பணும். இப்ப நீதிமன்றமும் இப்ப வழக்கே தள்ளுபடி பண்ணிச்சு.
இல்லை,
அது அடுத்த கட்டம் எங்க சார் போறது?
முடிஞ்சு போச்சு. இனிமே நீங்க போராட வேண்டிய கட்டத்துக்கு வந்தாச்சு. இதுவரையிலும் இருந்த நடைமுறை அரசியல் வந்து போயிடுச்சு. இப்ப சர்வாதிகாரத்துக்கு அவங்க போயிட்டாங்க. சர்வாதிகாரிகள் வந்து அடங்க மாட்டாங்க. ஜனநாயகம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அமெரிக்காவின் மோடின்னு சொல்லப்பட்ட ட்ரம்ப் தேர்தலில் தோத்து போயிட்டாருன்னு அனௌன்ஸ் பண்றாங்க. பதவி விட்டு போக மாட்டேன்னாரு. அந்த கழுத்தை பிடிச்சில வெளித்தள்ளினாங்க. ஜனநாயகம் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இனிமே நீங்க போராடித்தான் நீங்க இது பண்ண முடியும். நாங்க வருத்தப்படுறோம். இதுக்கு காரணம் நாங்க எங்களை போன்ற கேட்டு நாய்கள்லாம் வந்து இந்த மாதிரி மோடி மாதிரி ஆட்களை விட்டு நாட்டை கொடுத்துட்டு ஜனநாயகத்தை ஒழிச்சு கட்டிட்டு.
இல்ல இவிஎம் மிஷின்ல இவ்வளவு நம்பிக்கைத்தன்மை இல்லை அப்படின்னு பலமுறை குற்றச்சாட்டு வச்சோம். என்ன காரணம் சார் இப்ப அந்த வழக்கை வந்து இவ்வளவு லேட்டா வந்து எடுத்து நடத்த வேண்டிய காரணம் என்ன உச்சநீதிமன்றம்?
இப்போ தாங்க இதெல்லாம் எங்களை மாதிரி பொதுமக்கள் தாங்க இவிஎம் பத்தி பேசணும். எனக்கு எதிர்கட்சிகள் மேல இருக்கிற கோபமே அதுதான். ராகுல் காந்தி போற இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க, ராகுல் காந்திக்கு ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அதை ஓட்டா மாத்த தெரியலையே அவருக்கு. பன்னீர்செல்வம் மாதிரி தானே இருக்காரு. 3 தடவை முதலமைச்சரா உட்கார வச்சு உட்காரத்துக்கு யோகிதை இல்லாம வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த மாதிரி தான் ராகுல் காந்தி. என்ன ஆதரிச்சு என்ன பிரயோஜனம்? இதை எதிர்த்து நிக்க, இதை எதிர்த்து நிக்க தெரியல. ஒரு போராட்டம் நடத்தினாரா காங்கிரஸ்ல? இவிஎம் வேண்டாம்னு சொல்லிட்டு நாடு தழுவிய போராட்டம் நடத்தி இருக்கலாம்.
இல்ல எப்படி அவங்க நடத்துவாங்க சார்? இவிஎம் மிஷினை கொண்டு வந்து காங்கிரஸ் தான் அப்படின்னா பாஜக தரப்பு குற்றச்சாட்டப்படுதுல
ஆமாங்க, காங்கிரஸை உருவாக்குனவர் வந்து ஏஓ ஹியூம்ங்கிற ஒரு வெள்ளைக்காரர் தான் காங்கிரஸை உருவாக்குனார். அந்த வெள்ளைக்காரராக உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் தான் வந்து வெள்ளையர்கள் வெளியேறணும்னு போராட்டம். வெள்ளையர்களால் உருவாக்கின காங்கிரஸ் ஏன் சார் எப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அன்னைக்கு நம்ம சொன்னோம், அப்புறம் பார்த்தா அது தப்புன்னு தெரிஞ்சு விட்டுட்டோம். பங்களாதேஷ்ல பயன்படுத்தினாங்க வாக்கியந்திரம், ஜெர்மன்ல பயன்படுத்தினாங்க, சரி வரல, ஃப்ராடு நடக்குதுன்னு தெரிஞ்ச வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஏன் வித்ட்ரா பண்ண மாட்டேங்கிறீங்க? அதுக்கே நான் காங்கிரஸ் எவ்வளோ எமர்ஜென்சி கூட தான் கொடுத்தேன், அவங்க திருப்பி வாங்கிடல. இதெல்லாம் இது ஒரு சாக்கா சொல்லாதீங்க. போராடாம விட்டுட்டாரு, போராடாம விட்டுட்டாரு. அதுக்கான போராட்டத்தை அவருக்கு இப்பதான் அவருடைய தலைமை மேல எனக்கு சந்தேகம் வருது. ஒரு ஆளு அவர் தடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத அளவுக்கு சண்டை பிரசண்டை போன வழியெல்லாம் தவிடு பொடிங்கிற மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு.
எதிர்கட்சி.
கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லைன்னா என்ன அக்கிரமா இருக்கு. ஒரு மோடி அடக்கிறதுக்கு இந்த நாட்டுல யாருமே இல்லையா? என்ன வேணாலும் பண்ணுவாரா? நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஹிந்தியை கொண்டு வருவோம்னாங்க 65ஆம் வருஷம் 38ல ஒரு தடவை சொன்னாங்க ஹிந்தியை கொண்டு வர்றோம்னு. ராஜாஜி மந்திரி சபா போதும். அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சில பரிசோதனை மூலமாக நம்மளுக்கு ஆட்சியை கொடுத்து வெள்ளைக்காரர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ராஜாஜி முதலமைச்சர். ஒரு பெரிய போராட்டம். தாளமுத்துன்னு ஒருத்தர், நடராஜன் ஒருத்தர், 2 பேர் உயிரிழந்தார். ஹிந்தி அப்படியே கைவிடப்பட்டது. நேரு வாக்குறுதி கொடுத்தார், ஹிந்தி பேசாத மக்கள் சொல்லுகிற வரையில் ஹிந்தியை நாங்கள் தேசிய மொழி ஆக்க மாட்டோம். அந்த வாக்குறுதிக்கு எதிராக வந்து 65ல் வந்து இந்த குடியரசு தினத்திலிருந்து ஹிந்தி தான் ஆட்சி மொழின்னு லால் பகதூர் சாஸ்திரி டிக்ளேர் பண்ணார். அன்னைக்கு இருந்து காமராஜர் பேசாம தான் இருந்தார். எப்படி கிளம்பிச்சு, எப்படி அந்த பொறி கிளம்பிச்சுன்னு யாருக்கும் தெரியாது. தமிழ்நாடு அதுவரையிலும் கண்டிராத ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இன்னைக்கு ஒரு அது வரலாறு. உடனே கைவிட்டாங்க, இந்தி இப்போதைக்கு இல்லைன்ட்டாங்க. அதுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னாங்க. யார் ஆரம்பிச்சான்னு தெரியாது, யார் நடத்தினான்னு தெரியாது.
மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு பொங்கி எழுது உங்க காலத்தில் நடந்தது. இதே மோடி தான் சரண்டர் ஆனார். அது மாதிரி ஒரு போராட்டம் நடத்தாம சர்வாதிகாரிகள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க.
இல்ல, ஒருவேளை தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அந்த போராட்டம் தொடரும் எடுத்துக்கலாமா?
ஏன் அது வரலும் முடிவு எடுக்கு? செத்தப்புறம் வந்து நான் உயிர் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றதுல என்ன இருக்குது? சாகாம பார்க்கணும்.
இருந்தாலும் கடைசி கட்ட வரையும் தேர்தல் ஆணையம் நம்பிக்கை இருக்கத்தானே செய்யுது.
அந்த நம்பிக்கையை தான் நீதிபதி இல்லைன்ட்டார். தேர்தல் ஆணையத்தை பத்தி கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறாரு ஒரு நீதிபதி, சந்தேகப்படக்கூடாதுங்கிறாருங்க. ஒரு கோர்ட்டே எதுக்கு வருது? சந்தேகத்தின் அடிப்படையில் நடக்கிறதா கோர்ட்டு. என்ன குற்றவாளி நீங்க சொல்றீங்க, அந்த சந்தேகத்தை சொல்றீங்க, அதை ஜட்ஜி விசாரிச்சு இல்லைங்க அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் பேசுறீங்க, அது அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியதுதான் கோர்ட்டோட. அதுக்கு தான் கோர்ட்டே இருக்குது. அந்த ஜட்ஜி என்ன சொன்னார், சந்தேகப்படுறதே தப்புங்கிறார். இப்படி ஒரு ஜட்ஜி சிரிப்பா வருது.
இல்ல, ஒப்புகை சீட்டை என்றதுக்கு காலதாமதம் ஆகும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆகட்டு போட்டுமே, ஆயிட்டு போட்டுமே. எம்ஜிஆர் வந்து 77 எலெக்ஷன்ல ஜெயிச்சாருங்க. சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மதுரை மீட்டு சுந்தரபாண்டி நான் எல்லாம் படமெல்லாம் ஷூட்டிங் நடக்குது. ரெண்டு படம் நடந்துட்டு இருக்கு. மந்திரி பதவி அமைக்கிறதுக்கு கவர்னர்கிட்ட போய் கோரிக்கை வச்சுட்டாரு. மந்திரி சபை எப்போ அமைக்கணும்னு நான் ஷூட்டிங் முடிச்சது வந்தா அது ஒரு மாதம் கழிச்சு தான் மந்திரி சபை அமைச்சார். காத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. இதெல்லாம் நடக்கலையா அது? இப்போ ஒரு மாதம் தள்ளி போகிறது இப்போ அதனால என்ன பெரிய கெடுதல் நடந்துட்டு போகுது? இந்திரா காந்தி எமர்ஜென்சி டைம்ல ஒரு வருஷம் எக்ஸ்ட்ராவா ஆட்சி பண்ணாங்க. 75 6ஆம் வருஷம் நடக்க வேண்டிய எலெக்ஷனை 77க்கு தள்ளி போட்டாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா வந்தாங்க. என்ன ஆகி போச்சு?
ஒருவேளை இதுல எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்களா சார்? எப்படி சார்?
ஏங்க இவ்வளோ இது இருக்குதுங்க, இவ்வளோ மாதிரி மெஷின்லாம் வச்சுக்கிட்டு பேசுறீங்க. வாக்கு எந்திரத்துக்கும் இது செல்போனுக்கும் என்னங்க வித்தியாசம்? அதுவும் சிம் கார்டு தானே இருக்குது. இந்த சிம் கார்டு எடுத்து அந்த சிம் கார்டை சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏற்கனவே சிம் கார்டெலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏங்க வீட்டில் இருந்தே பண்ணலாமே, வீட்டில் இருந்தே பண்ணலாமே, ஆன்லைன்லேயே பண்ணலாம்.
வெளியில இருந்தே ஆப்ரேட் பண்ணலாமே, வெளியில இருந்தே ஆப்ரேட் பண்ணலாம். அப்ப நடக்கிற தேர்தல் இது ஒரு கண்துடைப்பு நாடகம் தான் சொல்றீங்க.
பைத்தியக்காரத்தை நான் நம்பினாங்க, நம்மளை விட முட்டாளி யாருமே இருக்கும்.
அப்ப எந்த நம்பிக்கையில சொல்றாரு சார் ராகுல் காந்தி வந்து விரைவில் மோடி அவர்கள் பொதுமேடையில் அழுவாரு அப்படிலாம் சொல்றாரு?
அது இவரும் அதே ஃப்ரஸ்ட்ரேஷன் தான். வேற எதிர்த்து போராடலைங்க, அவரு எதிர்த்து போராடல.
அரசியல் அவர் சரியா பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் ஆதி காலத்து ஸ்டைலே தான் இருக்காங்க. வடக்கே அப்படித்தான் இருக்கு. தெற்கில் தான் நம்ம வந்து பல வகையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படி இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். நார்த்தில் இன்னும் வில்லம்பில் தானே இருக்குது, இன்னும் ரத யாத்திரையில தானே போயிட்டு இருக்காங்க, காருக்கே வரலையா. அப்புறம் அவங்க அவங்க அவன் என்னைக்கு வர்றது என்னைக்கு போகிறது? ராமர் கோயில் கட்டுறாங்க, அவனை போய் என்ன பண்ண முடியும்? காலாவதியான கடவுள் பொண்டாட்டி வச்சு வாழ்றது வக்கில்லாத ஒருத்தன், அவனுக்கு ஒரு கோயில், அவனுக்கு ஒரு கடவுள் அப்படின்னு கும்பிடுறாங்க. ஏதாவது ராமனை போல ஒரு கோழையான ஒரு ஒன்றுத்துக்கு லாய்க்கில்லாத ஒருத்தன் வந்து கடவுளாக யாராவது இருப்பாங்க. கிருஷ்ணன் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தான், 60,000 பொண்ணுங்களோட ஜாலியாக தான் இருந்தான். இவன் என்ன பண்ணான் அந்த ராமன்? பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை அனுபவிச்சுவன். அதை தான் நம்மளை மோடி பண்ணிட்டு இருக்காரு. நம்மளெல்லாம் ராமர்.
கடைசியில் தற்கொலை பண்ணி செத்தாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது.
ஆமாம், வேற என்ன, அதான் முடிஞ்சது. மோடி ஆட்சியில் அதான் ஆகும். எல்லாரும் நம்மளாம் ராமர் ஆக்கிட்டாரு. தற்கொலை பண்ணி தான் சாகணும்.
இல்ல இருந்தாலும் இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரம் வந்து இந்த அளவுக்கு வாக்கு எண்ணிக்கையை பெருத்துப்படுத்தா சார் bjp?
ஒன்றும் நடக்கலையே. அதெல்லாம் தான் ட்ரை பண்ணாருங்க. அவர் வந்து பாகிஸ்தானை நம்பினாரு. இந்த இம்ரான்கான் வந்து கெடுத்து விட்டாரு. இந்தியா பாகிஸ்தான் ஆக தீவிரவாதிகள் நமக்கு ஆபத்தை உண்டாக்குவார்கள்னு போய் பேசிக்கிட்டே இருந்தார். இம்ரான்கான் அப்போ தேர்தலில் நின்னார், பாகிஸ்தான் ஜனாதிபதி தேர்தல். அவங்க கிட்ட கேட்டபோது இந்தியாவில் தேர்தல் நடக்கும் போதெல்லாம் பாகிஸ்தான் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தும்னு சொல்லி அவங்க பேசி ஓட்டு வாங்குவாங்க. நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் வந்து தீவிரவாத தாக்குதல் எதுவும் நடத்துறதா இல்லைன்னு. மோடிக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. சைனாவை கூப்பிட்டு பார்த்தாரு, சைனாவும் கை கொடுக்கல. தீவிரவாத தாக்குதலே இல்லாமல் போச்சு. அதுக்காக தான் மணிப்பூரில் போய் ஒரு போராட்டத்தை கிரியேட் பண்ணார். அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு, இவருக்கு எகேன்ஸ்டாக மாறி போச்சு. அதுக்கப்புறம் தான் ராமர் கோயிலை வந்து பாபரி மஸ்ஜித்துக்கு மேலே கட்டி இந்து உன் மசூதி மேலே கட்டியிருக்கேன், உனக்கு கோவம் வரலையாடான்னு கேட்குறாரு. ஏன் உனக்கு எரிச்சல் வரல, ஒரு கலவரத்தை உண்டாக்குனாரு. முஸ்லீம்களை ரைட்டு இடிச்சு என் மசூதி இடிச்சு மேலே கோயில் கட்டியிருக்கிற, அப்போ என்ன அர்த்தம்? ராமனை கும்பிட்ற வந்து என் மசூதியும் சேர்த்து கும்பிட்ற மாதிரி தானே அர்த்தம். ஆக நீ வந்து முஸ்லீம்களுக்கு தான் நீ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அந்த போராட்டமும் நடக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் வந்து இந்துக்களுடைய தாலிகளை அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி மத கலவரத்துக்காக பேசுறாங்க. அதை வந்து அதை இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இல்ல இவ்வளவு எதிர்ப்பு வெறுப்பு அரசியலை பேசுற மோடிக்கு வந்து எந்த அளவுக்கு சார் 400 சீட்டுக்கு மேல கிடைக்கும்னு சொல்றீங்க? ஏன்னா ஒட்டுமொத்த
வாக்கு இயந்திரம் தான், வாக்கு இயந்திரம் தான்.
ஏன்னா அண்டை நாடுகளே வெறுக்குது, அண்டை நாடுகளும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
உலகம் பூரா பார்த்துக்கிட்டாங்க. இது ஐக்கிய நாடுகள் சபையை சொல்லிடுச்சு, இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு. அதுக்கப்புறம் என்ன வேண்டி இருக்குது? உலகம் முழுவதிலும் சொல்றாங்க இவர் சரியில்லை அப்படின்னு. போராட வேண்டியது நீங்க தான். ராகுல் காந்தி போராடி இருக்கணும். நான் இவர் மேலதான் குற்றம் சொல்றேன். இதை தடுக்கிறதுக்கு உனக்கு வழி தெரியாது, உங்ககிட்ட ஆட்சி கொடுக்கறதுக்கு அவர்கிட்டயே கொடுக்கலாம் தான் நமக்கு
மத வெறுப்பு அரசியலை பேசின மோடி அவர்கள் அன்றே பாத்தீங்கன்னா நான் இஸ்லாமியருக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு, இஸ்லாமியருக்காக நான் போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இது வந்து எப்படி சார் அவருடைய பயத்தானே காட்டுது?
பயம்தான். அவர் பயந்து தான் இருக்கிறாரு. அதனாலதான் இப்ப இந்த தீர்ப்பு வந்த பிறகு தான் அவருக்கு தைரியமா வந்து.
ஒப்புகை சீட்டை எண்ண வேண்டியதில்லைன்னு உடனே அவருக்கு தைரியம்.
எதிர்கட்சிகள் சரியான சவுக்கடிலாம் சொல்றாரு.
ஆமா, அந்த சந்தோஷம் பாருங்க, பொங்கிக்கிட்டு இதாவது வாக்கேந்திரன் கைக்கு வந்துருச்சு, இனிமே ஜாலி தான் ஜாலி தான் போயிட்டு. அதுலயே தெரியலையா வாக்கேந்திரத்தை நம்பி தான் அவர் எலெக்ஷன். அதுக்கு மேல என்ன வேண்டி கிடையாது.
இல்ல ஒட்டுமொத்த இந்தியா விலைக்கு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரா எப்படி சார்?
நீங்க இதுல வந்து செய்யறத அவர் போற போக்கிலே விடணும், அவர் வழியிலேயே போகணும். வாக்கேந்திரத்துல கை வைக்காத மாதிரி பொதுமக்கள் கண்ணு குத்தி பாம்பாட்டம் பார்த்துக்கிட்டு அந்த அதிகாரிகளை, வாக்கேந்திரத்தை கண்ட்ரோல் பண்ற அதிகாரிகளை நம்ம வந்து கட்டுக்குள்ளார வச்சோம்னா, ஓ இதை தாங்க மாட்டடா அப்படின்னு சொல்லி சீரியல் எல்லாம் காட்டுவாங்க தெரியுங்களா? அவன் ஏதாவது குறைச்சிக்கிட்டு வருவான், அவன் புள்ள அழுவுற சத்தத்தை காட்டுவாங்க, அவன் புள்ள உயிரோடு வருமானு.
வில்லத்தனமா?
அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிரட்டலை வச்சிங்கன்னா தான் தேர்தல் அதிகாரிகள்லாம் ஒழுங்கா இருப்பாங்க. இப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு அது. இருந்தாலும் சொல்றேன், இந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிட்டு
இல்ல மோடி பேசுறோட இது வந்து அதிகமா தெரியப்படல.
அதான் இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நம்மளை பேச வைக்க சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்துடைய நம்பிக்கை போயிடுச்சு, நீதிபதிகள் மேல நம்பிக்கை போயிடுச்சு. மக்கள் அப்புறம் எங்க இருக்குது? மக்களுக்கு என்ன இருக்குது? இதையெல்லாம் போராடுவேன், இதெல்லாம் நான் ஒழிச்சு கட்டுவேன்னு சொல்றதுக்கு இது ராகுல் காந்தி அதை பேசலையே.
இல்ல பேசல தெரியலையா இல்ல எப்படி சார்? இல்ல பேச மறுக்கிறாரா?
நாளைக்கு ஒருவேளை ஆட்சிக்கு நம்ம வந்துட்டா இந்த வேலையெல்லாம் நாமளும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க.
இல்ல சின்ன நாடான இலங்கையே தாக்கு பிடிக்க முடியாம பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. 140 கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவுல வந்து எந்த அளவுக்கு புரட்சி ஏற்படும் சார்?
இந்தியா இன்னைக்கு வந்து புரட்சி நடத்திருந்தா என்னைக்கா கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏதாவது போராட்டம் நடத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ராஜராஜ சோழ, ராஜேந்திர சோழ அவனோட முடிஞ்சு போச்சு. அலெக்சாண்டர் வந்தான், வாய மூடிட்டு தான் இருந்தீங்க. இப்ராஹிம் லோடி வந்தாரு, வாய மூடிட்டு தான் இருந்தீங்க. கஜினி முகமது வந்து வந்து போனாரு, தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது உங்க குஜராத்தில் தான் போர் அடிச்சு இல்லைன்னு போயிட்டான். 13 தடவை வர்றான், தடுக்கிறதுக்கு ஒரு ராஜா இல்லை. வா கூப்பிட்டு வேணுங்கிறத வாங்கிட்டு விட்டுருப்பான்ட்டார். அதுதானே இந்தியா, அதுதானே வடக்கு. வடக்கு முகலாயர்கள் 700 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான், பேசாம தான் இருக்க. என்ன இழுத்துவிட்ட போன்னுட்டியா? அவன் பாட்டுக்கு இருந்தா அவனா செத்து போனதுனால தான் அவன் ஆட்சி போச்சு. இல்லாட்டி போனா நீ இன்னைக்கு வரல அவங்க கிட்ட தான் இருந்தாங்க. பூட்டோ தானே சொன்னாரு ஐக்கிய நாடுகள் சபையில, முகலாய வம்சம் அழிஞ்சு போனதுனால தான்டா நீ ஆட்சிக்கு வந்த, இல்லாட்டி போன நீ எங்க வந்து முகலாய வம்சம் அழிஞ்ச பிறகு நீ எங்க ஆட்சிக்கு வந்த? வெள்ளைக்காரன் தானே வந்தான். போராடவே கிடையாதுங்க. வெள்ளைக்காரங்கிட்ட வேலைக்கு பார்த்தவனு தானே இவனுக்கு. வெள்ளைக்காரன் தோணு முதல்ல ஆபீசரா போய் சேர்ந்தவன் இவன் தான். என்னைக்கு நீங்க போராடி இருக்கீங்க? தென்னாடு ஒண்ணு தான் போராடி இருக்குது. கித்தூர் சின்னம்மா, அல்லூரி சீதாராமராஜு, பூலித்தேவன், வேலு நாச்சியார், மருது பாண்டியர், திப்பு சுல்தான், ஹைதர் அலி, இந்த மாதிரி சவுத்துல தாங்க போராட்டம் நடந்தது. நார்த்தில் எங்க போராட்டம் நடந்தது? மற்றவங்களெல்லாம் வரவேற்றிருந்தாங்க. வெள்ளைக்காரன் ஏன் வெளியே போனான்? வானிலை அறிக்கை வந்தது, ஏறத்தாழ 6 வருஷத்துக்கு இந்தியாவில் மழையே இருக்காது, பெரும் பஞ்சத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லி வானிலை அறிக்கை கொடுத்தாங்க. இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் இங்கிலாந்தினுடைய பொருளாதாரமும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்தியா வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பஞ்சத்தில் அடிபடுவாங்க தெரிஞ்ச உடனே முதல்ல இந்தியாவை கடிச்சு கட்டுறான்னு முடிவெடுத்தாங்க, சுதந்திரம் கொடுக்கறதுன்னு முடிவெடுத்தாங்க. அந்த நேரம் பார்த்து இந்தியா காந்தி குவிட் இந்தியா, வெள்ளை இணைய வெளியேறினாரு. ஓகேப்பா நீ வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டான்.
நீ சொன்னாலும் சொன்னாலே நாங்க வெளில போயிடுவோம்.
நான் கிளம்பி போயிட்டான். மாட்டிக்கிட்டு முடிச்சது நாங்க தாங்க. அப்போ ஆமா, 46ஆம் வருஷத்துல எனக்கு 4 வயசு. அரிசிக்கு நாங்கள் பட்ட அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும். ரங்கூன் அரிசி வரணும், எலிக்கறி சாப்பிடுன்னாங்க.
பஞ்சம்னா பஞ்சம், உங்கூட்டு எங்கூட்டு பஞ்சம் இல்லை. அப்படி சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிச்ச காலம். விட்டடிச்சுட்டு போயிட்டான் வேலைக்காரன், என்ன பண்றது தெரியாம மாட்டிக்கிட்டான். அப்படிதான் வெளியே போனோம் சுதந்திர போராட்டம். அதனாலதான் ராமலிங்கம் பிள்ளை எழுதினாரு, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது. அப்படி ஒரு யுத்தம் எங்கேயா நடந்தது உண்டா? போராடினதே கிடையாது. இந்தியர்கள் போராடினதா வரலாறே கிடையாது.
இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் பேசுற மோடிக்கு வந்து தேர்தல் ஆணையர் நோட்டீஸ் அனுப்பாம கட்சி தலைமைக்கு ஜேபி நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புறது எந்த அளவு நியாயம் சார்?
முதலாளிக்கு எப்படிங்க அனுப்புவாங்க? அவர்கிட்ட தானே வேலை பார்க்குறாரு தேர்தல் ஆணையர். அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் சும்மா ஒரு டம்மியா போட்டு வச்சிருக்கிறார். சும்மா தேர்தல் ஆணையர் எல்லாமே அவர் தான். மோடி தான் தேர்தல் ஆணையர், அவரே அமித்ஷா தான் தேர்தல் ஆணையர்.
ஒரு தேர்தலையே ஒரு கட்டமா நடத்த முடியாத bjp ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடத்த போறாங்க சார்?
அந்த கேள்விக்கே அடையாளம் இல்லை. மம்தா பானர்ஜி கேட்குறாங்க, 39 சீட்டு இருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒரே நாளில் நடத்துகிற, அதை விட 3 சீட்டு தான் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு, 42. எங்களுக்கு 8 கட்டமாக தேர்தல் நடத்துகிற என்ன அர்த்தம் அப்படின்னு. தேவைக்கு தகுந்த மாதிரி, ஃப்ராடு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் ஆணையம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் அதான் சொல்றேனே, மோடியினுடைய ஆட்சி நடக்கிறது தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள், இவங்களை வச்சு தான் ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. எல்லாம் ஒட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஆஃபீஸர். அந்த 10,000 ஆஃபீஸரும் மோடி ஒரு பக்கமும் 130 கோடி மக்கள் ஒரு பக்கமும் நிற்கிறாங்க. அதிகாரிகள் ஜெயிக்கிறாங்களா மக்கள் ஜெயிக்கிறாங்களான்னு பாருங்க.
இதுக்கு என்னதான் சார் ஒரு முடிவு?
ராகுல் காந்தி போன்ற இந்த இந்தியா கூட்டணி வந்து இதுக்கு வந்து ஏதாவது பண்ணணும். இந்த வாக்கு இயந்திரங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஒரு தீவிரமான கண்காணிப்பை அவங்க வந்து நடத்தலைன்னா இந்த தேர்தல், இந்த உங்க இந்தியா கூட்டணி எல்லாமே வேடிக்கை தான், கூத்து தான்.
இல்ல இது கண்காணிச்சா கூட முடியுமா சார்? ஏன்னா எல்லாமே சிப்புல தான் இருக்கு.
முடியும். ஈரோட்டில் நடந்தது. ஒரு மணி நேரம் முன்னணி அறிவிப்பு வரவே இல்லையே, முன்னிலை வரவே இல்லை. உங்களை மாதிரி ஊடகக்காரர்கள் என்ன நடக்குதுன்னு உள்ள பாஞ்சிங்க. உடனே ஐஏஎஸ் அதிகாரி அடிமை பற்றி இருக்குது இல்லையா, உடனே ஓடியாது அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, அந்த கலெக்டர் வந்து ஓடாருனாரு. போயா சார் தான் தள்ளி விட்டு உள்ள பாஞ்சாங்க. உடனே ஒரு போலீஸ் ஒன்றும் நடக்கல, போயா அந்த பக்கம் நாங்கள் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு போச்சு, விட்டா உதவாங்க, வீடு போய் சேர மாட்டோம். இவ்வளவும் செய்யறது பொண்டாட்டிக்கு வைரம் நெக்லஸ் வாங்கி கொடுக்குறாங்கிறதுக்கு தான் பொண்டாட்டி எல்லாம் போயிடுவோம் போடுறது அப்படிங்கிற பயம் வந்து ஒழுங்கா எண்ணுனாங்க. விளைவு என்னாச்சு? 70,000 வாக்கு வித்தியாசம். வெற்றி பெற்ற வாக்குகள் இல்லை, வித்தியாசமே 70,000 வாக்குகள். கர்நாடகாவிலே தான் நடந்தது. அதுக்கு அப்புறம் தானே பயம் வந்தது மோடிக்கு. ஓ, வாக்கு எந்திரத்தையும் இவங்க வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற பயம் வந்ததுனால தானே மோடி வந்து பிரச்சாரத்துக்கு வந்தார். இல்லாட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியாவில் இருக்கிற ஆளா அவர் ஏதோ ஒரு ஃபாரின்ல இருந்து ஜாலியாக சுற்றிக்கிட்டு
அங்கேதான் ஜெயிச்சிருவாரு எம்ஜிஆர் மாதிரி.
அவர் அவர் ஜாலியாக ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆள் 6 மாசமா வெளிநாடுகளுக்கே போகாமல் இங்கே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். வெளிநாட்டுக்கு போகலைன்னா என்ன கஷ்டம், அவர் கூட இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் என்னென்ன கஷ்டப்படுவார். அவ்வளோ தியாகம் பண்ணிட்டு இங்கே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா தான் பதவி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுங்கிற பயத்தில் இருக்கார். ஏன்னா ஈரோடும் கர்நாடகாவும் வாக்கு எந்திரத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு காட்டிட்டாங்க. அதை வந்து அகில இந்தியாவில் பண்ண வேண்டியது.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.